கோயம்புத்தூர் அத்தார் ஜமாத் நிர்வாகத்தினுடைய செயலாளர் டி பக்கீர் முகமது பேசுகிறேன். இன்று ஈதுல் அல்ஹா என்றும் தியாக திருநாளை இஸ்லாமியர்கள் நாங்கள் கொண்டாடுகின்றோம் கொண்டாடுகின்றோம். உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் எங்களுடைய நிர்வாகத்தின் சார்பாக ஈதுல் அல்ஹா என்றும் தியாக திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய ஒவ்வொரு பண்டிகையும் ஒவ்வொரு செய்தியை இந்த உலகத்திற்கு சொல்லுகின்றது. அதன் அடிப்படையில் இந்த தியாக திருநாளில் தியாகத்தை நாங்கள் செய்வதற்கான ஒரு செய்தியை எங்களுக்கு தருகின்றது. இஸ்லாம் அடிப்படையிலேயே அன்பையும் அமைதியையும் ஒற்றுமையையும் போதிக்கின்ற மார்க்கமாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் நாங்கள் ஒவ்வொரு தொழுகையிலும் இஸ்லாத்தின் வழிகாட்டின் அடிப்படையில் ஒற்றுமையை பேணி காக்கின்ற வகையிலையும் அமைதியான முறையில் வாழ்கின்ற அடிப்படையிலும் நாம் மகிழ்ச்சியுடன் இந்த மக்கள் உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மக்களும் ஒற்றுமையுடன் வாழ்வதற்காக எல்லா நேரங்களிலும் நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். ஒவ்வொரு தொழுகையிலும் இறுதி கட்டத்தில் நாங்கள் ஐந்து நிமிடம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மக்களும் ஒற்றுமையுடனும் சகோதரத்துடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்வதற்காக நாங்கள் ஒவ்வொரு தொழுகையின் இறுதி கட்டத்தில் ஐந்து நிமிடம் பிரார்த்தனை செய்கின்றோம். அதன் அடிப்படையில் இந்த தொழுகையிலும் உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மக்களும் ஒற்றுமையுடனும் மகிழ்ச்சியுடனும் சகோதரத்துடன் வாழ்வதற்காக நாங்கள் பிரார்த்தனை செய்திருக்கின்றோம்.
வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உலக மக்கள் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கோயம்புத்தூர் அத்தார் ஜமாத்தினுடைய தலைவர் டாக்டர் பீர் முகமது ஆகிய நான் எங்களுடைய ஜமாத்தின் சார்பாக, முன்னாள் நிர்வாக நிர்வாகிகளின் சார்பாக, இந்நாள் நிர்வாகிகள் மகா சபையாளர்களின் சார்பாக உலக மக்கள் அனைவருக்கும் ஈதுல் அல்ஹா பக்ரீத் பண்டிகை பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய இஸ்லாமிய மார்க்கத்தின் இரண்டு பெருநாள், ஒன்று ஈதுல் ஃபித்ர், அதாவது ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு பெருநாள். இரண்டாவதாக ஈதுல் அல்ஹா தியாக திருநாள், படைத்த இறைவனுக்காக என்றும் எதிலும் தியாகம் செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஈதுல் அல்ஹா பக்ரீத் பெருநாளை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த பெருநாளில் உலக மக்கள் அனைவரும் அமைதியுடனும் நல்லுறவோடும் ஹெல்த்தியாகவும் சந்தோஷமாகவும் வாழ வேண்டும் என்பதற்காக நாங்கள் என்றென்றும் துவா செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த கோயம்புத்தூரின் பாரம்பரியமிக்க இந்த அத்தார் ஜமாத் மத நல்லிணக்கத்தையும் சகோதரத்தையும் என்றென்றும் பேணி பாதுகாக்கும் என்று உறுதியுடனும் எங்களுடைய இந்த பெருநாள் நல்வாழ்த்துக்களை எங்களுடைய நிர்வாகத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை உலக மக்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கோயம்புத்தூர் அத்தார் ஜமாத்தின் சார்பாக, மகாசபையார் சார்பாகவும் எங்களது ஈகை திருநாள் பக்ரீத் நல்வாழ்த்துக்களை உலக மக்களுக்கும் கோவையில் வாழும் அனைத்து மக்களுக்கும் எங்களுக்கு தொப்புள் கொடி உறவு உறவு நண்பர்களுக்கும் மற்றும் எங்களுடைய மகாசபையார் சார்பாகவும் எங்களது ஜமாத்தின் சார்பாகவும் ஈதுல் அத்ஹா பக்ரீத் நல்வாழ்வை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.